வணக்கம். இன்றைக்கி வீட்லேயே சுலபமாக சோமாஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து மைதா மாவு ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. சுடு தண்ணி தேவையில்லைங்க, நார்மலான பச்சை தண்ணியை சேர்த்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க சப்பாத்தி மாவு பதத்துக்கு. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் துருவின தேங்காய், அதாவது ரெண்டு தேங்காய் பத்த அளவுக்கு துருவின தேங்காவை ட்ரையாக வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. அதில் இருக்க ஈரப்பதம்லாம் போகணும். இப்போ பாருங்கள், நல்லா ட்ரையாக வறுத்தாச்சு. இது ஒரு பக்கம் தனியாக எடுத்து வச்சுட்டு அதுலேயே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. இப்போ அதில் முந்திரி பருப்பு சேர்த்துக்குங்க. முந்திரியை வந்து சின்ன சின்னதாக உடச்சி சேர்த்துக்குங்க. இதில் நான் திராட்சையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா இதே நெய்யில் கொஞ்சம் பொரிஞ்சதுமே இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்த பிறகு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ முக்கால் கப்பு ரவையை அதே கடாயில் போட்டு நான் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இந்த ரவையும் கொஞ்ச நேரம் நல்லா வறுத்தான பிறகு இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அதில் அரை கப்பு சர்க்கரையை நாம் சேர்த்துக்கலாம் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றின பிறகு. அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்த ஐட்டம்ஸ், அதாவது தேங்காய், முந்திரி, திராட்சை எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இதுதான் ஸ்டஃபிங்காக நாம் வைக்க போகிறது. இப்போ வந்து நம்ம மைதா மாவை எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை சின்ன சின்ன ரவுண்டாக இந்த மாதிரி பூரி மாதிரி திரட்டிட்டு சென்டரில் இந்த பவுடர் எடுத்து வச்சுருங்க. அதாவது நம்ம கலவை செஞ்சு வச்சுருந்ததை இப்போ அப்படியே க்ளோஸ் பண்ணி லைட்டாக ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுத்துட்டு கத்தியில் இந்த மாதிரி ஓரமாக கட் பண்ணிக்கோங்க. சில பேர் வந்து அச்சுலேயும் செய்வாங்க, இல்லைன்னா ஸ்பூனில் வந்து அப்படியே செய்வாங்க. கட் பண்ணுற மாதிரி ஸ்பூன்லாம் இருக்குது, அந்த ரோலிங் வர மாதிரி, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கத்தியை வச்சே செய்கிறேங்க. இதுதான் எனக்கு சுலபமாக இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் அந்த மாதிரி செய்யலாம். செஞ்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், கத்தியில் கட் பண்ணது எவ்வளோ அழகாக வந்துருச்சுன்னு. இதே மாதிரி எல்லாமே நீங்கள் செஞ்சு வச்சுட்டு சூடான எண்ணெயில் பொரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான சோமாஸ் ரெடி. இதை நம்ம வீட்டில் செஞ்சு வச்சுட்டோன்னா பசங்களுக்கு ஒரு வாரம் வரைக்கும் எடுத்து வச்சு கொடுக்கலாங்க. சூப்பராக இருக்கும். செய்ய தெரியாதுன்னு சொல்கிறவங்க கூட இதை செஞ்சிடலாம். ரொம்ப சுலபமாக தான் இருக்கும். பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாதுங்க. இது செய்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இந்த மாதிரி பலகாரங்கள்லாம் செஞ்சு வச்சு பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து கொடுக்கலாம். கடையிலேருந்து வாங்கி கொடுக்கறத விட இது வந்து பெட்டர் சாய்ஸாக இருக்கும். நாம் கடையில் நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கறத விட இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா பசங்க வந்து சாயங்கால நேரத்தில் வந்து சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிடுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் என்னுடைய சேனலை பற்றி சொல்லுங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.